ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் எம்பெருமான் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகம் ஜீவிதம் அழகாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஏன்னா நிறையா ராசி கட்டத்தில் அவர் வந்து ரொம்ப முதன்மையாக இருந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குறவரே அவர் தான், பிரச்சனைகளை கொடுக்குறவரும் அவர் தான். ஏன்னா ரெண்டு ஆதிபத்தியம் எல்லாருக்குமே வரும். ஏன் அப்படின்னா ஒரு ஆதிபத்தியம் நம்ம முழுசாக அனுபவிக்கிறதுக்குள்ளேயும் இன்னொரு ஆதிபத்தியம் வந்து கிராஸ் ஆகிடும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் அப்படிங்கும்போது எப்போவுமே சந்தோஷம் அதிகமானாலே பிரச்சனையில் கொண்டு விடும். கரெக்டாக? ஏன்னா என்னதான் அமிர்தம் அப்படின்னாலும் அந்த அமிர்தம் கொஞ்சம்தான் சுவைக்கணும். ஆக அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அமிர்தமும் நஞ்சு, விஷம். அந்த வகையில் இந்த களத்திரக்காரகன் கொடுக்குற சந்தோஷத்தை நம்ம சந்தோஷமாக கொஞ்சமாக எடுத்துட்டு சர்வே பண்ணணும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் சில பேருக்கு சரியாக வரல சார், எங்களுக்கு இதாக இருக்குது அப்படின்னா சுய ஜாதகம், உங்களோட ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்கணும். அப்போ பார்த்தா தான் கரெக்டாக வரும். என்னோடய நம்பரை அவங்க கொடுத்துருக்காங்க ஆஃபீஸில், அதை பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவில் சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே இந்த சந்தோஷக்காரகன் 13/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் மகர ராசியில 24 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மகர ராசியில உத்திராடம் 2, 3, 4 ஆகிய பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 ஆகிய பாதங்கள், 9 பாதங்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 13/1/2026 முதல் 19/1/2026 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக 20/1/2026 முதல் 30/1/2026 வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். எப்பவுமே அந்த நட்சத்திரத்தை சஞ்சாரம் பண்ணும்போது அவங்களோட காரகத்துவத்தையும் வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுவாங்க, அதனால தான். அடுத்தபடியாக 31/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார்.
அந்த வகையில் இந்த 3 நட்சத்திரங்கள் சாரத்தில் தான் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணும்போது உள்ளே போய் அவர் என்ட்ராகி 2 நாள்லேயே சூரிய பகவானும் உள்ளே வந்துடுறார். அடுத்து உடனே செவ்வாய் பகவானும் உள்ளே வந்துடுறார். புத்த பகவான் எல்லாருமே அங்கே வந்துடுறார். அற்புதமான ஒரு சூழல். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமாக கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இது வந்து சுக்கிர பகவானோட ஸ்துதி. இது கேட்டாலே ரொம்ப விசேஷம். அதேமாரி சுக்கிர பகவானோட அருளை பெறணும் அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார் வழிபட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சுக்கிர பகவானோட அருளும் கிடைச்சிரும். லக்ஷ்மி குபேரர் ரொம்ப பிரமாதம். ஆக இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் 24 நாட்கள். இந்த 24 நாட்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான சிம்ம ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, ஜீவனாதிபதி. நீங்க சொல்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? உழைச்சா துட்டு, அந்த துட்டு வந்தா சந்தோஷம். எவனையும் ஏமாத்தி உழைக்கக்கூடாது. நம்ம எவ்வளோ கடுமையாக உழைச்சாலும் உழைக்கணும். அந்த உழைப்பை வச்சு நம்ம முன்னேறணும், முன்னேறி ஜெயிக்கணும். அதனால தான் உங்களுக்கு சகாயாதிபதி, முயற்சி ஸ்தானத்து அதிபதியும் ஜீவனாதிபதியும் அந்த சுக்கிர பகவான். உழைச்சி சந்தோஷமா இரு. கண்டிப்பாக அது பெரிய ஒரு இது, அது உங்களுக்கு இயற்கையிலேயே அமைஞ்சது ரொம்ப சந்தோஷம். அதனால தான் இந்த சிம்மராசி அன்பர்கள் ஆளுமை நிறைந்தவர்கள். சூரிய பகவான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு சுக்கிர பகவான் பகை கிடையாது. ஆனால் சுக்கிர பகவானுக்கு சூரிய பகவான் பகை. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு ஆன்மீக விஷயங்கள்ல ஒரு நாட்டத்தை கொடுத்தார், சந்தோஷத்தை கொடுத்தார், புனித பயணங்களை ஏற்படுத்தி கொடுத்தார். குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷம். ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒன்று குழந்தைக்கு வாங்கி கொடுத்தா அந்த குழந்தை சந்தோஷமாக சிரித்தாலே நம்மளுக்கு வந்து சந்தோஷம். கரெக்டா? அந்த குழந்தை சந்தோஷமாக ஒரு சினிமாவே பாருங்களேன், பார்த்துட்டு கை தட்டி ரசிக்கும் போது நமக்கு அதில் ஒரு பெரிய ஆனந்தம் வரும். ஏன்னா இதே தான் நம்ம பண்ணும்போது நம்ம அப்பா சந்தோஷப்பட்டிருப்பார், அம்மா அப்பா. கரெக்டா? அதுமாரி இந்த குழந்தைகள் சந்தோஷமாக இருக்கும்போது உங்களுக்கு பெரிய சந்தோஷம் இருக்கும். ஆஹா, இந்த குழந்தைகள் சந்தோஷமாக இருக்கேன்.
அந்த வகையில் இப்போ இந்த சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களது பகைருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துக்கு வந்து மறையிறார். 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம். ஆனாலும் கவலைப்பட வேண்டாம், ஏன்னா உபஜய ஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று. ஆனால் என்ன ஒன்று, உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்குங்க. வேலை பளு அதிகமாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக ஒரு 8 மணி நேரம் வேலை பார்க்குறீங்கன்னா ஒரு 12 16 மணி நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அதற்குண்டான உயர்வு வரும். கரெக்டாக இன்சென்டிவ் போனஸ் அதெல்லாம் வராமல் இருக்காது. யாருங்க சும்மா உழைப்பாங்க சொல்லுங்கள்? சும்மா ஒருத்தன் உழைக்கிறான் அப்படின்னா அவன் முட்டாள்னு ஒன்று அர்த்தம், இல்லைன்னா அவன் முதலாளி புத்திசாலின்னு அர்த்தம். ஏன்னா அழகாக வேலை வாங்குறார், இவன் முட்டாள். ஆக இந்த பகைருண ரோகஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களை கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணுவார். ஏன்னா எப்போவுமே கடுமையாக நம்ம உழைச்சோம்னா அதுக்கு உண்டான வருமானம் வரும், வருமானத்தை வச்சு கடன் அடைக்கலாம். கடன் அடைச்சிருங்க, புரியுதா? அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, கவனிக்கப்பட வேண்டும். என்னடா அது இப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. ஏன் அப்படின்னா கடுமையாக உழைக்கிற மாதிரி வரும், வேக வேகமாக வேலை செய்கிற மாதிரி. அப்போ நமக்கு நேரங்காலம் தெரியாது. கையில் வாட்ச் இருக்கும், டைம் பார்க்குறதுக்கு நேரம் இருக்காது. ஏன்னா அவ்வளோ வேலை. அப்போ தான் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா எப்போவுமே உடல் ஆரோக்கியம் அப்படின்னா உணவு. எல்லாருக்குமே எந்த ஜீவராசிக்கும் அந்த உணவு இருந்தால் தான் வேலையே செய்யும், மூளை வேலை செய்யும். அப்போ அந்த உணவு கரெக்டாக எடுத்துக்கோங்க, கரெக்டாக. அடுத்தபடியாக 13/1/2026 முதல் 19/1/2026 வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திராட நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். சாதாரணமாக இந்த உத்திராட நட்சத்திர காலில் வந்தாலே ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு நன்மையை செஞ்சிருவார். ஏதாவது ஒரு வகையில் ஒன்றும் உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவளுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் எப்படியோ, ஏன்னா தெய்வம் மனுஷ ரூபேனே, எந்த தேவதையும் நேரில் வந்துதான் இப்போ கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் இருந்தது. சிவபெருமான் காட்சி அளிச்சிருக்கார், பெருமாள் காட்சி அளிச்சிருக்கார், எல்லாம் உண்டு அந்த காலத்தில். அதெல்லாம் நம்ம கதைகள் கற்பனைகள்னு சொல்கிறோம். ஆனால் ஒன்று யோசிச்சு பாருங்கள், எல்லா இடத்துலையும் கோவில்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து தெரியாமல் கட்டிட்டாங்களா, இல்லை வேணும்ட்டு கட்டினாங்களா, இல்லை எப்படி? ஒன்றுமே கிடையாது. இப்போ வேணால் சன்னதி ஒரு இடத்துல வருது அப்படின்னா நீங்கள் யோசிக்கலாம், இதெல்லாம் 1000 வருஷத்துக்கு மேலே ஒரு கோவில்லாம் இருக்குது அப்படின்னா அங்கே தான் நம்ம வந்து இந்த பகுத்தறிவை யோசி கொண்டு வரணும். பகுத்தறிவுங்கிறது என்னென்னா நம்ம யோசித்து அல்லது எதுவுமே முடிவு எடுக்கணும். அதுக்காக தான் இந்த பகுத்தறிவு. அப்போ ஒரு 1000 வருஷம் 5000 வருஷம் முன்னாடிலாம் கோவில் இருக்குது, வழிபாடு இருக்குது அப்படின்னா அப்போ இதெல்லாம் வந்து பொய்ன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும் சொல்லுங்கள்? அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த இதெல்லாம் நடந்திருக்கிறதுனால தான் அவங்க வந்து கோவில் கட்டியிருக்காங்க. பாண்டிய மன்னன், சேர மன்னன், சோழ மன்னன், எவ்வளவோ பெருமாள் கோயில்கள், சிவபெருமான் கோயில்கள் எவ்வளவோ இருக்குது. அப்புறம் ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த புனித பயணம் ஒன்று கிடைக்கும்.
அந்த கோவில் பணிகளில் ஈடுபடுறது, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அடுத்தபடியே 20/1/2026 முதல் 30/1/2026 வரைக்கும் உங்களது விரையாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான திருவோணம் நட்சத்திரக்களை வரும்போது கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன், நீங்கள் வீடு வாங்கிடுவீங்க. வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்காக எல்லா சிம்மராசி அன்பர்களும் வீடு வாங்கிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. பணம் வச்சுட்டு இருக்கீங்க, கொஞ்சமாக குறையிறது, அது வங்கி கேட்டிருக்கீங்க, அது வந்ததுன்னா வாங்கிடலாம் அப்படின்னு திட்டம் போட்டு ரெடியாக இருக்கீங்க. அந்த வங்கி கடன் உதவி உங்களுக்கு கைக்கு கிடைக்கும், உடனே போட்டு வாங்கிடுவீங்க. அந்த மாதிரி திட்டம் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிரும். அதுமாதிரி சில பேருக்கு திருமண யோகம் கை கூடும். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை அப்படின்னா டக்குன்னு நல்ல வரன் ஒன்று அமைஞ்சிரும். டப்பு டப்பு டப்புன்னு கல்யாண யோகம் டும் டும் தான், கெட்டி மேளம் கெட்டி மேளம். அதே மாதிரி இந்த பயணங்கள், உத்தியோகம் நிமித்தமாக, அதாவது தொழில் வியாபாரம் நிமித்தமாக ஒரு பயண வாய்ப்புகள், வெளியூர் அல்லது வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிருந்தா நல்ல ஒரு வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் அற்புதமாக அமையும். அடுத்தபடியாக 31/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் உங்கள் சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான அவிட்டம் நட்சத்திரத்தில் வரார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயணம் உண்டு. அது என்ன மாதிரி பயணமாவது இருக்கும், அது இதுக்கு அதுக்குன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு வகையில் உத்தியோகமாக, இல்லை தொழில், இல்லையா குடும்பத்தில் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் அல்லது அசுபகாரிய நிகழ்ச்சிகள், அதுக்கும் பயணத்துக்கு போய்த்தானே ஆகணும். சில பேருக்கு திருமணம் சம்பந்தமான ஒரு பயணம், இந்த மாதிரிலாம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி மனைவியை அழைச்சிக்கிட்டு அப்படியே ஜாலியாக ஒரு டூர் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சி திட்டம் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் வரும்போது கண்டிப்பாக கொடுத்துருவார். அதுமாதிரி தந்தையார் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பார். சாதாரணமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு தந்தையார் வந்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்க மாட்டார். ஆனாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவான் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். அந்த திரும்பிக்கிட்டு இருந்த தந்தையார் கூட உங்களை பார்த்து ஓடி வந்து உங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுப்பார். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணுங்கோ. காலையில் எழுந்தோடனே ஏதாவது டிஃபன் வாங்கி கொடுங்க யாராவது நீடி பீப்புள். அதுக்காக உங்கள் 4 ஃப்ரெண்ட்ஸை கூட்டின்னு போயிட்டு நல்ல மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு வந்துட்டு நான் வாங்கி கொடுத்துட்டேன் சுவாமி அப்படின்னு சொல்லப்படாது. நீடி பீப்புளுக்கு கொடுக்கணும். யாருக்கு தேவையோ அவளுக்கு கொடுக்கணும். கஷ்டப்படுறா பாருங்க, போய் வாங்கி சாப்பிட முடியாத கஷ்டப்படுறா பாருங்க, அவளுக்கு கொடுக்கணும். அப்போ தான் வயிறு ரொம்ப அவளுக்கு, உங்களுக்கு மனசு ரொம்ப, உங்கள் பிரச்சனைகள் தீரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு 3 பேருக்கு பண்ணுங்க போகிறோம்.
காசு இருந்தால் 4 பேர் 5 பேர், மினிமம் 3 கண்டிப்பாக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களது 3 10 குடை அதிபதி சுக்கிர பகவான் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை மகர ராசியிலிருந்து அற்புதமாக தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.